நக்கீரன் கோபால் இவரை பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்குது. இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஊடகவியலாளர். அவரோட பத்திரிகையை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக தான் எப்பயுமே பயன்படுத்துவார். வடிவேலோட பேச்சு பதிவு பண்ணதும் இவங்க தான், அதை வெளியிட்டது இவங்க தான். இன்னும் இருக்குது இருபத்தி மூணு லட்சம் பேர் பார்த்து இன்னும் இருக்குது மிச்சமாக. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நேற்று நீலி கண்ணீர் வடித்தாங்களா, இன்னும் எல்லோரும் வீடியோவில் வந்து நீ நீலி கண்ணீர் வடிச்சிட்ருப்பாங்க. இதில் முதன்மையான ஆள் நக்கீரன் கோபால். இவருக்கு ஆட்டோ சங்கர் வந்து ஹீரோ, சந்தன வீரப்பன் வந்து ஹீரோ. அப்புறம் வந்து இந்த நடிகைகளோட அந்தரங்கங்கள் அவங்க வாயால் ம நடிகர்களை பற்றி பேசணும். கட்ட வண்டி அப்புறம் கதாநாயகின் அந்தரங்கம்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று போட்டார். நம்ம இந்த இவங்க பேப்பர்லாம் வாங்கவே மாட்டோம். இந்த புளி உப்பு மிளகா வத்தல்னு மடிச்சு வரும் பார்த்தீங்களா, அதில் இருக்கும். மற்றபடி இவங்க பத்திரிகை யார் வாங்குறது கருமத்தில். கலைஞர் அவர்களோட எவ்வளோ நட்பாக இருந்தார் விஜயகாந்த் அவர்கள், எவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு இருந்தார். அவருக்கு எம்ஜிஆரை பிடிச்சிருந்தா கூட அவர் கூட போய் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாமல் நான் அவர் இருந்திருக்கார். பிற்காலத்தில் தான் அவர் எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும் அது இதுன்னு நிறையா பேசியிருக்காரு. அது வரைக்கும் வாயை கூட திறக்கல மனசே. மற்ற அவர் ஒரு குழந்தைத்தனமான மனிதன்றது எனக்கு நேற்று ஒரு ஃபோட்டோ பார்க்குறேன், இந்த கண்ணம்லாம் வீங்கி பார்த்தா ஒரு குழந்த மாதிரியே இருக்கு அந்த முகம். ஆ அந்த மனிதரை அவ்வளோ பேர் அந்த வடிவேல் பேசுகிற அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பின்னாடி கடந்து கத்துற ஜனங்க பண்ணி கூட்டங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஏதோ அந்த பிரியாணிக்கும் காசுக்கும் கத்திக்கிட்டு கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த முன்னாடி அங்கே உட்காந்துருந்தாங்க பாருங்க ஒரு குரூப்பு, ஒவ்வொருத்தன் முன்னாடியும் பேராசிரியர்லாம் பேர் வச்சுருப்பாங்க. பேராசிரியர் முத்தமிழ் அறிஞரான் கலைஞர். ஏம்பா முத்தமிழ் அறிஞராக இருந்துக்கிட்டே இப்படி ஒன்று உங்ககிட்ட எவ்வளோ பிரியமாக இருந்திருப்பார் விஜயகாந்த், எவ்வளோ உங்கள்கிட்ட எவ்வளோ பண்பாக நடந்திருப்பார். அந்த கேவலமாக ஒரு ஒன்றுத்துக்கு அத்தவன் வடிவேல்லாம் ஒரு ஆளா? ஏதாவது நாலேஜாவது இருக்கணும்ல. என்ன இருக்குது அந்த ஆள்கிட்ட? நீங்களே ஏவி விடுறீங்க, காசு கொடுத்து பேச வச்சு அதை ரசிக்கிறீங்க பாருங்க. உங்க என்ன நீங்கள் முத்தமிழ் அறிஞர் சொல்லுங்கள். அங்கனக்குள்ளே யார் குறை? எல்லாருக்கும் கேமரா போகுது. திருமாவளவன், ராமதாஸு, அவரோட பையன் கம்யூனிஸ்ட் கட்சியில் உட்காந்துருக்காங்க. ஒருத்தர் குல்லா போட்டு ஒரு முஸ்லீம் உட்காந்துருக்காரு. எல்லா கட்சிக்காரங்களும் இப்போ அதிமுக கட்சி அவங்களோட சேர்த்து இல்லை, இல்லாட்டி அவங்களும் உட்காந்து சிரிப்பாங்க. எல்லாருமே சிரிப்பாங்க. யாரையோ தானே பேசுகிறாங்க. ஆ கொஞ்சமாக கூசணும்ல. அங்கேயே சிரிச்சுட்டு நேற்று வந்து எல்லாரும் மைக்கில் ஆ விஜயகாந்த் அவர்கள் மாதிரி ஒன்றுமா. இப்போ விஜயகாந்துக்கு வந்த கூட்டம் உங்கள் யாருக்குமே வரப்போகிறதில்ல. ஆ செத்து போனீங்கன்னா ஒரு செய்தியாக க கடந்து போயிடுவீங்க.
கேவலமான அரசியல்வாதிகள், ரொம்ப கேவலமானவங்க. ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு எவனா காலையாக பிடிச்சிக்கிட்டு வாலாட்டிக்கிட்டு எந்திரிச்சு போகணும்னு தோணல இல்லை உங்களுக்கு யாருக்குமே? ஒருத்தன் உட்காந்து சம்மந்தமே இல்லாமல், நமக்கு நல்லா தெரியும் வடிவேலு எப்படி முன்னேறி வந்தாப்புல, விஜயகாந்த் படத்தில் எப்படி கூலை கும்பிடு போட்டு நின்றாப்புலன்னு நமக்கு தெரியும். ஆ அப்படி ஒரு கே யாராவது ஒரு ராஜாவை வந்து வாசலில் காவ காக்கிறான் ஒரு காவல்காரன் வந்து ராஜாவை வந்து கேவலமாக திட்டினா எல்லாரும் ஒத்துக்குருவோமா? ஒரு கலெக்டர் ஐயா இருக்கார். அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வெளியில் கேட்டு காவலுக்கு ஒருத்தரை போடுறாங்க. அந்த கேட்டு காவலில் இருக்கிற வந்து கலெக்டரை வந்து கேவலமாக திட்டினா ஒத்துக்குருவாங்களா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மோசமாக பேசிகிட்டு இருக்கான். நக்கீரனும் அதுக்கெல்லாம் உடந்த தானே. ஆ எல்லாம் காசுக்கு திங்கிற பயலுக தான். இன்னைக்கு இன்னும் பாருங்க, வரிசையாக அவன் அவன் பேட்டி கொடுப்பான். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் நல்லவர், அந்த வாய் தான் எல்லாம் பேசியிருக்கோம். ஆனால் ஒன்றே ஒன்று, அவங்க ஒய்ஃபை மட்டும் யாரும் இனிமேல் பேச கிளம்பாதீங்க. ஓட்டுக்காக மக்களை திசை திருப்பணும் ஒரே காரணத்துக்காக அவங்க மனைவி மேலே போ பழி போடுறது அந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இந்த உலகத்திலே விஜயகாந்த் அவர்களை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது அவங்க மனைவி மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. நம்மளாம் பார்வையாளர்கள், தூரமாக இருந்திருப்போம். ஒரு பிரார்த்தனை கூட பண்ணியிருப்போமா மனசாரன்னு நமக்கு தெரியாது. அவர் மனைவியை மட்டும் தயவுசெய்து அவர் அளவுக்கு மதிக்க பழகுங்க. இப்ராஹிம் ராவுத்தரை பிரித்தாங்க அப்படின்னா எல்லா மனைவியும் அதை தான் பண்ணுவாங்க. பண விவகாரம் பண்ணுவாங்க. ஒரு பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்த ஒரு மனைவியானவங்க அவங்க தான் பொறுப்பெடுத்துப்பாங்க. கல்யாணம் எதுக்கு பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? எல்லா பொறுப்புகளையும் எடுத்துக்கிறதுக்கு தான். ஒரு காலம் வரைக்கும் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் நல்லா அவங்களோட நட்பை நல்லபடியாக அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்கல்ல, அவ்வளோதான். வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு சில விஷயங்கள் அப்படி அப்படியே விட்டு போயிரு. இப்போ அப்பா அம்மாவோட வளர்றோம், ஒரு கட்டத்தில் அவங்கள விட்டுட்டு நமக்குன்னு ஒரு குடும்பம் ஆரம்பிக்கிறோம். அப்புறமேட்டு நம்ம பிள்ளைங்களுக்காக வாழ்கிறோம். இப்படி தான் நம்ம வாழ்க்கையோட அடுத்தடுத்த கட்டம். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ரொம்ப நேரம் அவங்களோட செலவழிப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்கள ரொம்ப கட் பண்ணிவிட்டு கடைசியில் பார்க்குறது எப்பயாவதுன்னு ஆயிரும். அது வந்து வாழ்க்கையில் சகஜம். பெண்களுக்கும் அதே தானே. பெண்கள் எப்படிலாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு தானே வேற ஒரு வாழ்க்கைக்கு மாறி வராங்க. அதனால அவர் நண்பரை பிரிச்சது கொடுமைக்காரன்லாம் பேசக்கூடாது. எல்லா குடும்பத்திலும் எப்படி இருக்கீங்க, அதுதான். அவங்கள வந்து நம்ம குடும்பம் மாதிரியே தான் நினச்சி பார்க்கணும். நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு விஷயத்தை எப்படி கையாளுறோமோ அப்படி தான் அவங்கள யோசிக்கணும். அவங்கன்னா இப்படி தான் இருக்கணும் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி கட்சியை வழி நடத்துகிற கூட அவங்க தான் இருந்திருக்காங்க. அவர் கட்சியில் யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, வந்துட்டாங்கன்னா அவங்க இன்னும் பதவிக்கே வராத ஒரு கட்சியை பற்றி நம்ம எதுக்கு அந்த மாதிரி பேசணும்? விஜயகாந்த் அவர்கள் சொன்னார், எங்கள் எங்கள் குடும்பத்தில் இருந்தெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, ஹெல்ப்புக்கு தானேப்பா வந்திருக்காங்க. இங்கே உங்களுக்கு ஆட்சி அமைச்சு பதவின்னு வந்தால் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், கலைஞர் ஐயா முதலமைச்சராக இருந்தார். அப்போ அவரோட மகனை அமைச்சராக போட்டிருந்தார். போட்டிருந்தாரா? ரெண்டு மகன்களுமே அமைச்சராக இருந்திருக்காங்க. சரிங்களா? ஆ அமர்த்திருங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்டாலின் ஐயா முதலமைச்சராக இருக்கார், அவர் பையன் அமைச்சராக இருக்கார். இந்த மாதிரியா விஜயகாந்த் கட்சியில் நடந்திருக்கு. அவர் எம்எல்ஏவாக தானே இருந்தார், அமைச்சராக கூட அவர் ஆகலையே. அவர் அமைச்சரானால் தானே பேசணும். ஆ ஆட்சிக்கு வந்த பிறாட்டி அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க தான் பேசணுமே தவிர, ஒரு கட்சி நடத்தும் போதே கட்சிக்குள்ளே அவங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் கூட்டு வந்தாங்கன்னா அப்புறம் அவங்க தானே உதவியை இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்காங்க. எல்லா பையனும் டக்கு டக்குன்னு கட்சி தாவி ஓடி போயிட்டான்ல. ஆ அப்புறம் குடும்பத்தாளுக்கள் உதவலைன்னா ஒரு மனுஷன் என்ன தான் பண்ண முடியும்? நாக்கில் நரம்பு இல்லாத ஆளுக்கு நிறைய இன்னும் பேட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. நக்கீரன் கோபால்லாம் விஜயகாந்த் பற்றி பேசுறதுக்கு அருகதையே இல்லாத ஆள். முழுக்க முழுக்க விஜயகாந்த் பேர் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு. இவர் பேசுகிறதுக்கே அருகதையான இல்லை. ஆனால் ஜனங்களுக்கு ஒன்றுமே மண்டையில் இருக்க மாட்டேது. களிமண் வச்சுட்டு உட்காந்துட்டு யார் என்ன பேசினாலும் கவனிச்சுக்கிட்டு அங்கே கீழே கூட ஏ நீ எல்லாம் பேச வந்துட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பிஜேபின்னா ஆகாதவங்க இருக்காங்க, டிஎம்கேனா ஆகாத, அந்த இடத்துல மட்டும் அது சம்மந்தமாக யாருன்னா பேசுனா கீழே கழுவி ஊற்றுறாங்க. மற்றபடி இப்போ ஒரு பொது சிந்தனையில் வந்து யாரையும் நீ எல்லாம் பேச வந்திருக்க, நீ தான் எல்லாத்துக்கும் அடிப்படையான ஆளே அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை.